Ready start.
Start தான்.
உங்களுக்கு பிடிச்ச க்ரீமி பாஸ்தா. இது வந்து மில்லட் பாஸ்தா.
ஓகே.
அதில் வந்து இவர்
அப்பாவே தெரியும்.
அப்பவே தெரியும் போங்க, நேத்தே தெரியும்.
அப்பவே தெரியும், அவ கேட்டு ம் நேற்று கூட வந்து வாங்கிட்டு வந்தாரு.
பாஸ்தா வாங்குனதே அவர் தான். காசு நான் கொடுத்தேன்.
இன்னும் கேட்டுமாமா, ஃபுல்லாக சாப்பிடுமா இன்னைக்கு ஹெவியா.
ம்
அதுக்கு சர்ப்ரைஸா ஸ்டஃப்டு மஷ்ரூம்.
ஓகே.
எல்லாமே பெரிய ஃபேன் இருக்கு.
எலியாரும் பெரிய பேனா இருக்கு, சின்ன பேனா இல்லையா?
பெரிய ஃபேன் தாமா, பெரிய ஃபேன் தாமா வீட்டில் இருக்கு.
ம்
பேனு சொன்ன காது கிட்டதா
காது கேட்காது, காது கேட்காத மாதிரி தான் எட்டு வருஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன்.
இங்கே பாரு, சோறு கிடையாது, எந்திரிச்சு போ, எந்திரிச்சு போன்னே உன்னை.
ம்
பிரேக்ஃபாஸ்ட் பிரேக்குக்கு வாட்டர்மெலன்.
அனி போது.
ஏய் யாரா அவன் மாற்றம் இல்லை என்ன?
வாட்டர் மெலன்ல அவ்வளோ ஸ்வீட் இருக்கு, ஹனியை தூக்கி உன் தலையில தான் போடணும்.
ம்
கோகோனட் குக்கீஸ் ரெடி ஆயிடுச்சு. ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. டடங் டடங் டடங். Ready ready coconut cookies enjoy enjoy சொல்றா. ஆனா போடா நீயும்.
என்ஜாயெல்லாம் கிடையாது.
சரி, நேற்று பிள்ளைக்கு தயிர் சாதம் கொடுத்துட்டோன்னே இன்னைக்கு வந்து கொஞ்சம் அழகா செஞ்சேன், மெனக்கட்டே எந்திரிச்சு.
அணி போடலன்னா ம் சொல்றியா என்ன?
ஆதிக் வந்து பயங்கரமா சொல்ற பேச்சு கேட்க ஆரம்பிச்சிட்டான், குட் பாயா.
ம் என்ன பேச்சை கேட்க ஆரம்பிச்சிட்டான்?
அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. குட் பாய் எல்லாமே ஹோம்ஒர்க் செய்யறது, டைம் இந்த மாதிரி பண்ணணும், இது நீயா பண்ணணும், அது மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிச்சோடனே அவன் வந்து ஓகேன்னு கேட்க ஆரம்பிச்சு நிறைய சேஞ்சஸ் பண்ணிக்க ஆரம்பிச்சுட்டான்.
என்ன? ம்
அப்புறம் அம்மா இதை எடுத்து லஞ்ச் பேக்ல வைமா.
எதனா சொல்லு இப்போ.
ஏன் இவன் என்ன ஆடுறாரம்மா பாடுறாரம்மா போங்க கிட்ட.